ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மசாலா வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்லியிருக்க மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 200 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு ஒரு 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா ஊறினதும் இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு அரைக்கும் போது நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்து அரைக்கணும்னு தேவையில்லை. பருப்பு நல்லா ஊறி இருந்தாலே பருப்பு நல்லா அரைப்பட்டுரும். நம்ம நல்லா ஃபைனாக அரைக்கக்கூடாது, பாதி அளவுக்கு மட்டும் அரைக்கணும். பாதி கடலைப்பருப்பு அப்படியே இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச கடலைப்பருப்பை இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 4-5 பல் பூண்டை தோலோட இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு கையில் முதல்ல நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சு லைட்டாக தட்டிக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், இதே மாதிரி தட்டிக்கோங்க. இப்போது எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒரு வடையாக தட்டி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா பக்கமும் ஈவனாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், வடை நல்லா ஃப்ரை ஆகி தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம சேனலில் வர அப்கமிங் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.